நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் செய்து பாருங்கள். இப்பொழுது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சஷ்டி, சஷ்டியும் செவ்வாயும் ஒன்று சேர வர இந்த பூஜை செவ்வாய்க்கிழமை பூஜையாக செய்தோம். நம்ம உருளி, இந்த உருளியை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்ம வீட்டுக்கு வரவங்க இந்த உருளியை பற்றி கேட்டே இருப்பாங்க. இது எங்கே வாங்கினீங்க, இவ்வளோ அழகாக இருக்குது, இந்த ஸ்டாண்ட் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. இந்த உருளி எனக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குது. இந்த உருளி நம்ம வாசலில் வைக்கும்போது நமக்கு எனர்ஜிங்க இருக்கும், எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இருக்காது. இது நிலைவாசலில் மாவிலை தோரணம் எல்லாம் கட்டி, வேப்பிலை தோரணம் கட்டி நான் இன்றைக்கி இந்த பூஜையை செய்தேன். அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்தது. வீடே கோவில் மாதிரி மாறி மாறியது போல் எனக்கு தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்புறம் இன்றைக்கி சஷ்டி பூஜை இல்லையா, அதனால் எல்லாமே சிலைகளையும் பூஜா சாமான்களையும் எல்லாத்தையும் க்ளீன் செய்து எல்லாத்தையும் சுத்தம் செய்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு, விளக்கு திருவிளக்கு காமாட்சி விளக்குக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டு ஒற்றைப்படியில் எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டோம். வச்சு எடுத்து பூஜை அறையில் எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சு இப்போ நாம் அந்த ஐயனுக்கு அபிஷேகமும் செய்து எல்லாம் வச்சு நம்ம பூஜையை முறையாக செய்துட்டோம். இந்த பூஜை செஞ்சிட்டு இருக்கும்போது எனக்கு பள்ளி ரூபத்தில் அந்த இறைவன் காட்சி கொடுத்தார். பள்ளி பள்ளியாக நம்ம நினைக்கக்கூடாது, இறைவனாக நினைக்கணும். ஃபோட்டோ மேலே இருந்தது டக்குன்னு என் மேலே அப்படியே தோள்பட்டை மேலே எகிரிருச்சு. அதை பார்த்து நான் பயந்துட்டேன். ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, அது வந்து இறைவன் உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறார், நீ பயப்பட வேண்டான்னு. அப்புறம் இந்த ஒரு பதிகம் பாடி இந்த பூஜையை நான் நிறைவு செஞ்சேன். அந்த கந்தர் அனுபூதி பாடிட்டு இருக்கும்போது இந்த ஒரு வரிகள் மட்டும் என் பாடினா எனக்கு என் கண்களில் கண்ணீரே பெருக்கெடுத்து ஓடும். அது என்ன பதிகம்னா, எம் தாயும் எமக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்ததனால் கந்தா கதிர்வேல் அவனே முருகா மைந்தா குமரா மறை நாயகனே. இந்த வரியை பாடும்போதும் சரி கேட்கும்போதும் சரி எனக்கு கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அது அது மாதிரி இந்த முருகப்பெருமானுடைய அருளாசி எனக்கு நிறைந்து கிடைத்த மாதிரி ஒரு எனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் அந்த இறைவன் எனக்கு கூட இருக்கிறாருன்னு ஒரு பாவனை வந்துவிடும். இது குலதெய்வ விளக்கு. குலதெய்வ விளக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சு வெள்ளி செவ்வாய் நாட்களில் தினமும் பொருத்தினாலும் நல்லது தான். அப்படி முடியாதவங்க வெள்ளி செவ்வாய் நாட்கள்லனாச்சும் இந்த மாதிரி குலதெய்வ விளக்கு நம்ம பொருத்தி வர நமக்கு அந்த இறைவன் நம் குலதெய்வம் கூட இருந்தால்தான் நமக்கு எல்லா ஆசையும் நமக்கு கிடைக்கும். மற்ற தெய்வங்களும் நமக்கு உதவி செய்வாங்க, மற்ற தெய்வங்களும் நமக்கு அருள் செய்வாங்க. அதனால் குலதெய்வத்தை மறவாமல் நீங்கள் குலதெய்வ விளக்கு ஏற்றி வரணும். இப்போ பாலும் நாட்டு சர்க்கரையும் பஞ்சபாத்திரத்தில் தண்ணியும் வச்சு இந்த முருகப்பெருமானுக்கு நான் பிரசாதமாக வச்சேன். வேறு எந்த ஒரு நெய்வேத்தியம் செய்யறதுக்கான டைம் கிடைக்கல. ஏன்னா கடைக்கு போயிட்டு மறுபடியும் வந்து நான் இந்த பூஜையை இப்போ செஞ்சதுனால என்னால் எந்த ஒரு நெய்வேத்தியம் செய்ய முடியல. சிம்பிளாக தான் இந்த மாதிரி செஞ்சிருந்தேன். அப்புறம் இந்த குபேர பானைகள், இந்த குபேர பானைகள் வந்து நம்ம வீட்டில் இப்படி நிறைந்து இருக்கும்போது நமக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்குமா. இந்த கண்ணாடி மூலம் பார்த்தீங்கன்னா குபேரன் காயினு பானை எல்லாமே தெரியும். அதில் ஒன்றில் அரிசியும் துவரம் பருப்பும் கல்லுப்பும் அந்த அதில் ஒவ்வொரு ஐந்து ரூபாய் காயினும் வச்சு அந்த கல்லுப்பு மேலே ஒரு மஞ்சக்கிழங்கு வைக்கணும். அப்புறம் கௌரி செட்டு இதெல்லாம் வச்சு புளி, வாசனை திரவிய திரவிய பொருட்கள் இது எல்லாமே வச்சு மகாலட்சுமிக்கு உரியது. இது எல்லாமே மகாலட்சுமிக்கும் அன்னபூரணிக்கும் இந்த பொருளெல்லாம் நம்ம வச்சு வழிபடும்போது அந்த அருளாசி நமக்கு பணவரவு வந்து கொண்டே இருக்குமா. பணத்துக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது. நமக்கு தேவைக்கு அந்த ஆண்டவன் நமக்கு பணத்தை கொடுத்து கொண்டிருப்பார். அப்புறம் வெற்றிலை தீபம் ஏற்றி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜையாக வெற்றிலை தீபத்தை ஏற்றி ஆறு வெற்றிலையில் மயில் தோகை போல் அடுக்கி வைத்து அதில் ஒரு தீபத்தை மட்டும் வச்சு அதில் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த முருகப்பெருமானுடைய பதிகங்களை பாடி நான் அந்த பூஜையை நிறைவு செஞ்சேன். அப்புறம் கும்ப கும்ப கலசம். அந்த கலசம் எப்படி வைக்கிறதுன்னா, அந்த கலசத்தில் வந்து நீர்க்கலசம், நிரந்தர கலசம்னு ரெண்டு இருக்குது. நீர்க்கலசம் வச்சா நம்ம வாரத்தில் ஒரு தடவையாச்சு அதை மாற்றி அந்த வீடு முழுக்க அந்த தண்ணியை நம்ம தெளித்து விட்டுடணும். நிரந்தர கலசம் அப்படிங்கிறது நிரந்தரமாக ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் மாற்றி வைக்கிறது. அது மாதிரி நம்ம வச்சு வழிபடும்போது அந்த அருளாசி நமக்கு நிரந்தரமாக கிடைக்கும். ஓம் சரவண பவா.